அம்மாவாசையாக RCB ஹைதராபாத் அணிக்கு அடித்த ஆப்பு. தெறிக்கும் viratkohli மீம்ஸ். ஹைதராபாத் RCB அணிகளுக்கு இடையிலான ஆட்டத்தில் நடந்த சுவாரஸ்யங்களை வைத்து ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் உருவாக்கிய மீம்ஸ்களை பார்க்கலாம். சந்திரமுகி படத்தில் வடிவேலு மனைவி ஸ்வர்ணாவிடம் பேச ரஜினிகாந்த் முயற்சிப்பார். அப்பொழுது சரியாக மனைவி முன் நின்று வடிவேலு, என் காலே உடைஞ்சாலும் என் பொண்டாட்டி கூட பேச விடமாட்டேன் என்று மனதிற்குள் சொல்வார். அதுபோல நேற்றைய ஆட்டத்தில் டாஸ் வென்ற RCB உடனடியாக பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதனை வடிவேலுவாக RCB அணியை மாற்றி, மேட்ச் தோற்றாலும் பரவாயில்லடா, உன்னை முன்னூறு மட்டும் அடிக்க விடமாட்டோம் என்று சொல்வதாக உருவாக்கப்பட்டுள்ள மீம் குபீர் ரகம். த்ரீ படத்தில் தனுஷ் இயற்பியலில் மட்டும் நல்ல மதிப்பெண் எடுக்கும் போது எப்படிரா என்று ஆசிரியர் கேள்வி எழுப்புவார். அதற்கு தனுஷ் டியூஷன் போறேன் சார் என்பார். அதற்கு மீண்டும் ஆசிரியர், டேய் முண்டோ, மத்த சப்ஜெக்டுக்கும் டியூஷன் போலாம்ல என்று அட்வைஸ் செய்வார். அதனை மாற்றி மார்ச் இருபத்தி ஐந்துக்கு அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஐந்துக்கு ஒரு மாதத்திற்கு பின் RCB அடைந்த வெற்றியை கிண்டல் செய்யும் வகையில், டேய் முண்டோ, இருபத்தி அஞ்சுல மட்டும் ஜெயிக்கிற மாதிரி எல்லா மேட்ச்லயும் ஜெயிக்க வேண்டியதானே என்று உருவாக்கப்பட்டுள்ள மீம் ஜாலியோ ஜிம்கானா. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் சூரியை பார்த்து சிவகார்த்திகேயன் யாரு பிச்சமவனா என்று கிண்டல் தோனியில் கேட்பார். அதனை அப்படியே சிவகார்த்திகேயனாக RCB அணியையும் சூரியாக ஹைதராபாத் அணியையும் மாற்றி, யாரு இருநூத்தி அறுபத்தி மூணு ரன்கள் ரெக்கார்ட் பிரேக் பண்ணவனா என்று கேட்பதாக உருவாக்கப்பட்டுள்ள மீம் தரமான தக்லைஃப் சம்பவம். அமைதிப்படை படத்தில் எம்எல்ஏ பதவி உறுதியான பின் மணிவண்ணன் தொடையில் கால்களை வைத்து சத்யராஜ் லந்து கொடுப்பார். அதற்கு மணிவண்ணன் அம்மாவாசை கால் மேலப்படுது என்று சொல்ல, பதிலுக்கு சத்யராஜ் கால் படுதுன்னு தெரியுதுல, தள்ளி நிக்கலாம்ல என்பார். இதனை மணிவண்ணனாக ஹைதராபாத் அணியையும் RCB அணியாக சத்யராஜையும் மாற்றி கால் பட்டா தள்ளி நில்லுடா என்று உருவாக்கப்பட்டுள்ள மீம் மரணமாஸ். இனிமேலும் பொறுக்க முடியாது. விராட் கோலியை விளாசி தள்ளிய cricket ஜாம்பவான். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் விராட் கோலி அரை சதம் அடித்திருந்தார். ஆனால் அவரது ஸ்ட்ரைக் ரேட் படுமோசமாக இருந்தது. முதலில் அதிரடி ஆட்டம் ஆடினாலும் அதன்பின் ஆமை வேகத்தில் அவர் ஆடிய ஆட்டத்தை பார்த்து கொந்தளித்து கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார் சுனில் கவாஸ்கர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் Sunrisers Hyderabad Royal Challengers Bengaluru அணிகளுக்கு இடையிலான லீக் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பெங்களூரு அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணிக்கு பாப் டுப்ளேசிஸ், விராட் கோலி துவக்கம் அளித்தனர். டுப்ளேசிஸ் பனிரெண்டு பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மறுபுறம் விராட் கோலி தனது முதல் பதினெட்டு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் குவித்து மிரள வைத்தார். பவர் பிளே ஓவர்களான முதல் ஆறு ஓவர்களில் பெங்களூரு அணி ஒரு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி ஓரு ரன்கள் எடுத்தது. அதன்பின் ரஜத் படிதார் மட்டுமே அதிரடி ஆட்டம் ஆடினார். விராட் கோலி ஆமை வேகத்தில் பேட்டிங் செய்ய துவங்கினார். முதல் பதினெட்டு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் குவித்த கோலி அடுத்த இருபத்தி ஐந்து பந்துகளில் பத்தொன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தார்.
நிறைய டாட் பால் மற்றும் ஒற்றை ரன்களாக எடுத்து சோதித்தார். அதுவரை விராட் கோலியின் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்துக் கொண்டிருந்த கவாஸ்கர் இந்த முறை கோலி மீதே பொங்கி எழுந்தார். கோலியின் நிதான பேட்டிங் குறித்து அவர் பேசுகையில், கோலியிடமிருந்து வெறும் சிங்கிள், சிங்கிள் மற்றும் சிங்கிள் மட்டுமே கிடைத்தன. அடுத்து தினேஷ் கார்த்திக், மஹிபால் ஆகிய அதிரடி பேட்ஸ்மேன்கள் பேட்டிங் வரிசையில் இருக்கும் நிலையில் கோலி முயற்சி செய்து சில அபாயமான ஷாட்ஸ்களை அடித்திருக்க வேண்டும். ரஜத் படிதாரை பாருங்கள், அவர் ஒரு ஓவரில் ஏற்கனவே மூன்று சிக்சர்களை அடித்து விட்டார். ஆனாலும் கடைசி பந்தில் ஒரு ரன் எடுத்திருக்கலாம் அல்லது வைடாக சென்ற பந்தை அடிக்காமல் விட்டிருக்கலாம். ஆனால் அங்கு பவுண்டரி அடிக்கும் வாய்ப்பு இல்லாததால் அவர் அதற்கு முயற்சி செய்தார் என்றார். மேலும் ரஜத் படிதார் ஆடியது போன்ற ஒரு ஆட்டம்தான் பெங்களூரு அணிக்கு தேவை. கோலி நிறைய பந்துகளை அடிக்க முடியாமல் தவறவிட்டார். நீங்கள் உங்களை சுருக்கிக் கொண்ட பின் பேட்டிங் செய்வது எளிதல்ல. எளிதான பந்துகளை மட்டுமே நீங்கள் அடிக்க முயற்சி செய்வீர்கள். திடீரென நீங்கள் பந்துகளை அடிக்க நினைத்தால் சரியாக அடிக்க முடியாது. ஆனால் கோலி அதைத்தான் செய்ய வேண்டும். அவர் பெரிய ஷாட்ஸ்களை அடிக்க முயற்சி செய்ய வேண்டும் என்றார் கவாஸ்கர். இந்த போட்டியில் பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் இருநூற்றி ஆறு ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நூற்றி எழுபத்தி ஓரு ரன்கள் மட்டுமே எடுத்தது. பெங்களூரு அணி முப்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனையடுத்து கோலியின் நிதான இன்னிங்ஸ் பெரும் விமர்சனத்திலிருந்து தப்பியது.